ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ்க்கும் புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கும். ஸோ இந்த வருஷத்தில் நான் போட போகிற கடைசி வீடியோ நான் நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி நான் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், நான் மூணு சீட்டு போட்டிருந்தேன். அதில் ரெண்டு சீட்டு வந்து முடிஞ்சுது. அது என்ன எடுத்தேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் ஸ்ரீகுமரனில் பில்லிங் டீட்டெயில்ஸ் வேறு போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்துட்டு மூணாவது சீட்டான Prince jewelleryயில் வந்துட்டு என்ன ஜுவல் எடுத்தேன், என்ன பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரஃப்பாக சொல்லலான்னு தான் இருக்கேன். இது இது கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இந்த கேல்குலேஷன் இருக்கும். நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், ரெண்டு சீட் இருக்கு இல்லையா, கடையில் வந்துட்டு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி கிளாரிஃபை பண்ணிவிட்டு, ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா எனக்கு நல்ல கிளாரிட்டி இருந்தால் தான் சொல்ல முடியும். அதனால் கேட்டு எழுதிட்டு வந்திருக்கேன். வீடியோவில் இன்னொரு தகவல் என்னென்னா, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்துட்டு six percent wastage on all gold ஜுவல்லரின்னு போட்டிருந்தாங்க. போன வருஷமும் இதே மாதிரி ஆடி டைம்லேயும் சரி இயர் எண்ட்லேயும் சரி நான் நோட்டீஸ் பண்ணேன், இந்த மாதிரி வேஸ்டேஜ் வந்து த்ரீ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு இது கேட்டால் சீட்டு வந்து இந்த மாதிரி டைமில் ஒன்று ஆடிலேயோ இல்லை இந்த மாதிரி இயர் எண்டில் முடிகிற மாதிரி நீங்கள் போட்டிங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க போகும்போது உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வேஸ்டேஜில் பெனிஃபிட் இருக்கும். எல்லா ஜுவல்லரிலையும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் ஃபோர் பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்கும்போது செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் ரேக்ஸ் வச்சுருந்தாங்க. அதுலேயுமே நல்ல டீசெண்டான டிசைன்ஸில் தான் இருந்தது லாஸ்ட் இயர். ஸோ அதனால நீங்கள் இந்த இதை வந்து இப்போ யாராவது வாங்கணும்னு ஐடியா இருக்குது, ரெடி கேஷ் கொடுத்து வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சீட்டில் வந்துட்டு three point three nine zero தாங்க அமௌண்ட் வந்து, ஐ மீன் கிராம் சேர்ந்துருந்தது. இந்த ஸ்கீம் வந்து என்ன அப்படின்னா ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸி அகெயின் லலிதா ஜுவல்லரி மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு போத் கிராமாவும் வர வைப்பாங்க, பணமாகவும் வர வைப்பாங்க, எது வேணால் வாங்கிக்கலாம். அது இந்த இது நான் வாங்கின பொருளோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம நான் வந்து மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து நான் வாங்கின தோடு. இது காஸ்டிங் டைப்பு. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா இந்த சிம்பிளாக வந்து இருந்தாலும் வந்து நல்லா அழுத்தமாக இருக்குது. இது என் டாட்டருக்கு நினச்சிட்டு தான் வாங்கினேன். பட் நானுமே போட்டிருந்தேன். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது, அழுத்தமாக இருக்குது. ரொம்ப குட்டின்ற மாதிரி இல்லை, நல்லாவே இருக்குது. ரொம்ப நம்ம ஒரு குர்த்தி ஜீன் அவுட்ஃபிட் போடும்போது நல்லா ரொம்ப அழகாக ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ அங்கே நிறைய இருந்துச்சு. எனக்கு இது பிடிச்சிருந்ததுனால நான் இது வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த கீழே இருக்கிற அந்த டைமண்ட் பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ எனக்கு எப்போ பார் ஃப்ளவர் பேட்டர்ன் தான் அமையும், அதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி நாலு ஆறு ஜீரோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் காட்டுறேன் ஃபஸ்ட்டு. இது இது ஒரு தோடு, இது வந்து மூணு புள்ளி நாலு ஆறு ஜீரோ. அடுத்து இந்த தோடில் வந்துட்டு கீழே இருக்கிறது வந்து ஓகே, மேலேயும் இதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு தோடு வச்சுருந்தேன். அது வந்து கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டாக எக்ஸாக்டாக இருக்காது. ஏன்னா எங்கள் அம்மா டைம் காலத்தில் வந்துட்டு அது வந்து ஆசாரி கிட்ட கொடுத்து செஞ்சது. அதை நான் திருப்பி திருப்பி இந்த மாதிரி நிறைய நான் பிட்டு பிட்டு நகையாக வந்து கு அப்பப்போ போட்டு நஷ்டம்தான். நல்லா மொத்தமாக சேர்த்து வச்சு போட்டிருந்தேன்னா எனக்கு ரொம்ப நஷ்டமாக இருக்காது. ஸோ அதனால் நான் போடாமல் புதுசாக காசு கொடுத்து வாங்கினேன். இந்த மேலே இருக்குதுங்க இல்லையா, இது மட்டும் அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். பார்க்க சின்னதாக இருந்தாலும் நல்லா அழுத்தமாக இருக்குது. என்னோட இந்த தோடுக்கு வந்துட்டு நிறைய ஆப்ஷன் வந்து நான் ட்ரை பண்ணேங்க. ஒன் சும்மா சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு வந்துட்டு சேல்ஸ் கேர்ள் வந்து நல்லாவே எடுத்து காட்டினாங்க. ஒன்று ஒன்றா போட்டு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது தோடு போட்டு பார்த்துருப்பேன். அத்தனையும் அவங்க பொறுமையாக எடுத்து காட்டி போட்டு விட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு இது வந்து நான் ரெண்டு இது மாதிரி வந்திருக்கும். ஏன்னா எங்கள் அதாவது ஒன்று பெரு ஒன்று சின்னது ஒன்று லென்த்தாக வரும் எங்கள் அம்மா தோடு. அவங்க வந்து ஒரு பற்ற வச்சு தர சொல்கிற இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டு ரெண்டு ஈக்குவல் சைஸில் செஞ்சாங்க. அது எனக்கு போ அசிங்கமாக இருந்தது. போட்டு பார்த்தப்ப எனக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணேன், கட் பண்ணிட்டேன். அதை கட் பண்ணி அதை அந்த தோடை போட்டுட்டு ஒரு ஜிம்கி எடுத்துட்டேன். ஸோ இந்த கட் பண்ணது இங்கே வரையும் தெரியுதா, இந்த இடத்துல பண்ணதுனால அது கொஞ்சம் இதாக தான் தெரியுது. பட் இந்த தோடு போடும்போது அது அவ்வளோவா தனியாக ஆக்வர்டாக தெரியல. ஸோ இதுதான் எடுத்தேன். இந்த தோடோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு எட்டு ஜீரோ, ஒரு கிராம் ஒன்றரை கிராம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் அவ்வளோதான் இதோட வெயிட் வந்து ரெண்டு கிராமுக்கு கூட கிடையாது, கம்மி தான். ஸோ இந்த தோடுக்கு இது நான் ஏற்கனவே அதே போட்டிருந்த மாடல்லே இருந்துச்சுன்றதுனால எடுத்துட்டேன். ஆன்லைனில் பார்க்கும்போது நோட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா இருந்தது. கடைசியில் வந்துட்டு கடையில் நான் வந்து டூ த்ரீ மந்த்ஸ் கழித்து போய் பார்க்கும்போது அந்த டிசைன்லாம் இல்லை. ஸோ இந்த இது வந்து ஒரு ஒன்று புள்ளி ஆறு எட்டு ஜீரோ. இதோட வேஸ்டேஜ் பர்சன்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்ட் பதினேழரை பர்சன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் தோடு, இந்த தோடு வந்து என் பொண்ணு இப்போ ஒன்று போட்டிருக்கா. ஸோ ஸோ உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன். இது ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சுங்க. இந்த பாருங்க, சின்ன பிள்ளைங்களுக்கான தோடு ரொம்ப அழகாக இருந்தது. தெரியுதா? இதில் வச்சு காட்டுறேன். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. இந்த டேங்லிங்ஸ் வந்துட்டு அவ்வளோ ப்ரிட்டியாக குட்டியாக சின்ன பசங்களுக்கு போடும்போது அது மட்டும் அழகாக இருக்குது. வெயிட் கம்மி தான், ஆனால் வந்துட்டு நல்லாவே அழுத்தமாக இருக்கா. ரெகுலராக போட்டுட்ருக்கா. நான் வாங்கி டூ வீக்ஸ் ஆகுது, போட்டுட்டு தான் இருக்கா. அதனால தான் ஒரு தோடாக உங்களுக்கு காட்டுறேன். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு ஒன்று ஜீரோ தான். இதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு ஒரு தோடை வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினேன். ஸோ அதனால் வேஸ்டேஜை வந்து பதினேழு பர்சன்ட்டாக கம்மி பண்ணி வாங்கிக்கிட்டேன். ஸோ பில்லில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது. கடைசியாக வந்து மொத்தமாக ஒரு ஐநூற்றி முப்பது ரூபா குறைச்சிருப்பாங்க. அது அந்த வேஸ்டேஜோட காசு தான். ஸோ இப்போது போய் எடுத்திருந்தா அந்த ஆறு பர்சன்ட் இதில் வந்து எடுத்துருந்துருக்கலாமோன்னு ஒரு ரிக்ரெட் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் தான் எனக்கு சிட்டு முடிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த மாதத்தில் இப்போ வந்து அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க கடையில். எனக்கு மெசேஜ் வந்துச்சு, வாங்கிட்டு வந்து அடுத்த வாரம் வந்து எனக்கு இப்படி மெசேஜ் வருதுங்க. என்ன சொல்கிறது, நம்ம டைம் அப்படி இருக்குது. ஸோ இந்த தோடு, ஸோ ஸோ மொத்தமாக மூணு தோடு எடுத்திருக்கேன்.
இதுதான் அதோட பில்லிங் டீட்டெயில். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. இது ஏன் இந்த ஸ்டட்டை வந்து இப்படி பிரித்து பிரித்து எழுதி நம்மளுக்கு புரியாத மாதிரி போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் சீட்டு போட்டுறேன் இல்லையா, ரெண்டு ஆயிரம் ரூபாயாக போட்டேங்க. மொதல் நாள் மொத மொதல் கட்டும்போது ஆயிரம் ரூபாய் போய் கட்டிட்டு வந்துட்டேன். எனக்கே தோணுச்சு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன கடை சேரும் பெருசாக கிராமு, அதனால் ரெண்டாயிரம் ரூபாயாக போடுவோன்னா அடுத்த நாள் போய் க கட்டுனேங்க. அந்த ஒரு நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வே ஒரு ஒரு சீட்டோட விலை வந்து ஒரு ஒரு ரேட்டு, அடுத்ததோட ஒரு ரேட்டு. ஸோ அந்த மைனர் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் நான் எல்லா மாதமும் ஒரே டைமில் தான் கட்டியிருக்கேன். அந்த டிஃப்ரென்ஸ்னால அவங்க தனித்தனியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட ஆவரேஜ் ரேட்டு தான் போட்டிருக்காங்க. நான் சீட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ கடைசியாக முடித்த வரைக்கும் ஆவரேஜ் அதான். அதனால தான் உங்களுக்கு ரெண்டு ஆவரேஜ் டேட்டு கா ரேட்டு காட்டுது. ஒன்று வந்து ஆறு ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு, இன்னொன்று ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு இந்த ரெண்டு ஆவரேஜ் வந்து அந்த அந்த டிஃப்ரென்ஸ்னால தான் காட்டுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து அதோட வேஸ்டேஜுக்கு தனித்தனியாக போட்டிருக்காங்க. ஆவரேஜ் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா பதினெட்டு பர்சன்ட் போக மீதி இருக்கவங்க இல்லைங்களா, ஒன் ரெண்டரை பர்சன்ட்டு அந்த மாதிரி அதோட வேஸ்டேஜ் தான் இது எல்லாமே. இது கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கு புரியாது. நான் வாங்கினது வந்து மொத்தமாக வெயிட் வந்து ஆறு புள்ளி நாலு அஞ்சு ஜீரோ வாங்கியிருக்கேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் மட்டும் அறநூறுபா போட்டிருக்காங்க. அதை அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைச்சிருக்கேன், ரெண்டரை பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் குறைச்சிருக்கேன். ஸோ அதோட வேஸ்டேஜ் ஐ அதை தான் டிஸ்கவுண்ட்டுன்னு பண்ணியிருக்காங்க அவங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்டி ஏழாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா. இப்போ நான் போட்டிருக்க ஆறு பர்சன்ட்டுக்கு நான் கேல்குலேட் பண்ணால் கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் எனக்கு நான் லாபம் ஆகிருக்கும். ஏன்னா நான் ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினேன் இல்லையா ஒரு தோடு, அதுக்கு அதுக்கும் சேர்த்து சொல்கிறேன். பரவாயில்ல, நம்மளுக்கு என்ன அமைப்போ அதுதான் அமையும், அதனால நான் வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டலாக நான் பே பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது. அகெயின் இந்த கடையில் ஒரு சீட்டு போட்டுட்டு தாங்க வந்தேன். ஃபைவ் தௌசண்டாக போட்டுட்டு வந்திருக்கேன் இந்த தடவை. ஸோ இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னா, இது ரெண்டும் வேறு வேறு சீட்டுன்றதுனால அதை வந்து அவங்க கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு தோடு என்னோட பேபியோட குட்டி தோடு இருக்குங்க இல்லையா, ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக ரேட்டு, பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் வந்து மற்ற ரெண்டு தோடுக்கும் வந்து பத்தொம்போது பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் அந்த மாதிரி வேஸ்டேஜ் இருக்குது. பத்தொம்போது புள்ளி அஞ்சுனா ஒன்றரை பர்சன்ட் நான் சீட்டு போக இது பண்ணோம். இவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, எது ரொம்ப ஹையஸ்ட் வேஸ்டேஜோ அதை வந்து சீட்டுலேயே கட்டுற மாதிரி, சீட்டு இதில் மைனஸ் பண்ணாங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபமாக இருக்கிற மாதிரி தான் பண்ணி தராங்க. சீட்டில் இருக்கிற இதில் வந்து மைனஸ் பண்ணால் மீதி இருக்கிற அந்த ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கட்டுற மாதிரி வச்சுட்டு ரெடி கேஷாக கொடுத்து வாங்குறத வந்து இருக்கிறதுல மினிமம் வேஸ்டேஜ் எதுவோ அதை ரெடி கேஷ்க்கு மாற்றிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வந்து எனக்கு ஆப்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதை வந்து என்னோட சீட்டு ஸ்கீமோட ஸ்கீம் வேஸ்டேஜ் வந்து மூணு புள்ளி சாரி கிராம் வந்து மூணு புள்ளி மூணு ஒம்பது ஜீரோ. அதில் வந்து இந்த ஸ்மால் ஸ்டட்டு ட்ராப் என் பொண்ணோடது வந்து சொன்னேன் இல்லையா, அது இருபத்தி ரெண்டு பர்சன்ட். ஃபஸ்ட்டு அதை மைனஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த வெயிட்டை. மீதி இருக்கிறது ரெண்டு புள்ளி எட்டு கிராம் என்னோட ஸ்கீமில் இருக்குது. இதில் ரெண்டு தோடு இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஒன்று பூ போட்ட குட்டி தோடும், இன்னொன்று பெரிய தோடு மூணு கிராம் வெயிட் உள்ள தோடும் இருக்குது. அதில் இந்த வெயிட்டை வந்து அந்த மூணு கிராம் நாலு நானூற்றறுபது மில்லி தோடை வந்து மைனஸ் பண்ணிட்டா மீதி ஒன்று புள்ளி மூணு எட்டு ஜீரோ. இதை இதுக்கு வந்து நான் வந்துட்டு அமௌண்ட் கட்டுற மாதிரி, ப்ளஸ் வந்து ஒரு தோடு இருக்குங்க இல்லைங்களா, டோட்டலாக அந்த குட்டி மூணு அரும்பு வச்சது இருக்குங்க இல்லையா, அதை வந்து நான் ஃபுல்லாகவே பே பண்ணுற மாதிரி வந்து நான் எழுதியிருக்கேன். அது வந்து ஒன்று புள்ளி மூணு எட்டு ஜீரோ. இந்த இதுக்கு வந்து பத்தொம்போது பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படியே எடுத்திருக்கேன். இதை வந்து இங்கே பத்தொம்போது பர்சன்ட் சொன்னாலும் அவங்க ரிடக்ஷன் பண்ணிட்டாங்க, மொத்தமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பதினேழு பர்சன்ட்டாக எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுவே கூட தான்னு நீங்கள் நினைக்கலாம். பட் குட்டி தோடு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குட்டி குட்டியாக எடுக்கும்போது அது செய்கிறதுக்கான கூலி வந்து வைப்பாங்க தான். இந்த கடைன்னு இல்லை, எல்லா கடையிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து என்னென்னா, என்னோடய பொண் நான் ஒரு எல்கேஎஸ்ல எடுத்த ஒரு ஒரு தோடு காட்டியிருப்பேன் ஒரு வீடியோவில் உங்களுக்கு. அதுக்கே வந்து பதினஞ்சு பர்சன்ட் போட்டாங்க தான். இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இதோட ஒர்க்கும் ஜாஸ்தி தான், பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ அது பதினேழு பர்சன்ட்டாக போட்டாங்க. இதுக்கு இந்த அமௌண்ட்டு இந்த ஒன்று புள்ளி மூணு எட்டு பேலன்ஸுக்கு இதை கால்குலேட் பண்ணால் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வருது வித் வேஸ்டேஜுக்கு கால்குலேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து எதுக்கு இது தனியாக போட்டிருக்கேன் அப்படின்னா, சீட்டில் போட்டிருக்க ஸ்கீம் இருக்குங்க இல்லையா, அது நான் சேர்ந்த அமௌண்ட்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரம். நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க இல்லையா ஒரு தோடு எக்ஸ்ட்ராவும், இதுக்கான இந்த குட்டி குட்டி தோடில் வந்து சீட்டு போக மீனி மீதி மைனஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு நான் பர்ச்சேஸ் பண்ணது. இது ரெண்டையும் கூட்டுனா என்ன என்ன அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டுக்கு த்ரீ பர்சன்ட் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலும் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேல்குலேட் பண்ணும்போது எனக்கு இது லாபம் தான். இதே நான் வந்து சென்னை சில்க் மாதிரி கிராமாக வர வைக்கிறேன். அப்போ இந்த மூணு கிராம் சேர்ந்துருக்குங்க இல்லையா, மூணு கிராமை வந்து நான் இன்னைக்கு அமௌண்ட்டுக்கு கேல்குலேட் பண்ணி அதுக்கு வந்து ப்ளஸ் நான் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண ரேட்டையும் ஆட் பண்ணி நான் ஜிஎஸ்டி எடுத்தேன்னா கண்டிப்பாக ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபாவை விட கூட தாங்க வந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து எல்லாத்துலேயும் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க மைனஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஐநூற்றி இருபத்தொம்போது ரூபா ஐநூற்றி முப்பது ரூபா வந்து எனக்கு அவங்க வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் கேல்குலேஷனில் வந்து அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பில்லு புரியாதுன்னு தான் நான் இது பண்ணியிருக்கேன். இன்னொரு ஒரு குட்டி தோடு சொன்னேன் இல்லையா, பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு அந்த தோ அந்த கே அதை வந்து இதில் காட்டல. இது இதை மட்டும் எப்படி மைனஸ் பண்ணியிருக்காங்க காட்டுறேன். ஃபஸ்ட்டு அந்த குட்டி ஃப்ளவர் தோடு மைனஸ் பண்ணிவிட்டு என்னோட டாட்டர் இது அந்த சிங்கிள் தோடு காட்டினாலே அதை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய காஸ்டிங் தோடு இருக்கு இல்லையா அதையும் மைனஸ் பண்ணி மீதி இருக்கிற கிராமுக்கு வேஸ்டேஜ் ஓட ரேட் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தோடு இருக்குங்க இல்லையா, அந்த மூணு குட்டி பூ போட்டது, அதுக்கு வந்து வேஸ்டேஜ் பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நான் வந்து கொடுக்குற மாதிரி அதுக்கு அவங்க வந்து இரநூறு மில்லி வேஸ்டேஜாக போட்டிருக்காங்க. ஸோ ஒன்று புள்ளி ஒம்பது ஏழு அஞ்சுக்கு அன்னைய ரேட்டுக்கு கால்குலேட் பண்ணால் பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா.
ஸோ இந்த கேல்குலேஷன் வந்து பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்கும் தான். நான் ரொம்ப கிளாரிஃபை பண்ணி இது புரிஞ்சுக்கிட்டேன். இப்போயுமே நான் உங்களுக்கு வந்து இதை போட்டு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணுறேன். என்னென்னா எல்லாரும் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டாங்க. அதனால் ஒரு சில பேருக்காக தான் நான் வாயிலே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எழுதிட்டு வந்த பர்பஸே உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு Prince jewelleryல் போட்டதில் எனக்கு design wise quality wise satisfied. Wastage கூட தாங்க இருக்குது. நம்ம வந்துட்டு நிறைய அமௌண்ட் வச்சு போட்டோம்னா பெரிய பெரிய நகையாக எடுக்கும்போது அவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கிடையாது. அதனால் வந்துட்டு என்னோடய பர்ச்சேஸை வந்து உங்கள்கிட்ட க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.